உலக பாரம்பரிய குழுவின் நாற்பத்தி ஆறாவது அமர்வை பிரதமர் நரேந்திர மோடி டெல்லியில் உள்ள பாரத மண்டபத்தில் தொடங்கி வைத்தார். இந்தியா முதல் முறையாக உலக பாரம்பரிய குழு கூட்டத்தை நடத்துகிறது. இது இன்று முதல் வரும் முப்பத்து ஒன்று வரை டெல்லியில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சர்வதேச மற்றும் தேசிய பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். மத்திய அரசு நிலையானதாக இல்லை என்றும் விரைவில் ஆட்சி கவிழும் என்றும் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். திரிணாமுல் காங்கிரசின் மெகா தியாகிகள் தின பேரணி கொல்கத்தாவில் நடைபெற்றது. கொட்டும் மழையிலும் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய மம்தா பானர்ஜி, வங்கதேசம் வேறு நாடு என்பதால் எதுவும் பேச முடியாது, இந்திய அரசு அதை பற்றி பேசும் என்றார். ஆனால் ஆதரவற்ற மக்கள் வங்கதேசத்தில் இருந்து கதவை தட்டினால் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்போம் என்று கூறினார். உத்தரப்பிரதேசத்தில் மக்களவைத் தேர்தலில் சிறப்பாக செயல்பட்டதாக அகிலேஷ் யாதவை பாராட்டிய மம்தா பானர்ஜி, மத்தியில் நிலையான ஆட்சி இல்லை என்றும் விரைவில் ஆட்சி கவிழும் என்றும் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.